வணக்கம். இந்த பதிவு test டூ அளவீடுகள் படிச்சிட்டிங்க அப்படின்னா அளவீடுகளை உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு செல்ஃப் test மாதிரி பார்க்குறோம். ஏற்கனவே இருபத்தஞ்சு கேள்விகள் பார்த்தாச்சு. இதில் இருபத்தைந்து கேள்விகள் பார்க்கலாம். மொத்தம் நூறு கேள்வி வரைக்கும் வரும் ஒரு டாபிக் மட்டுமே. ஏன்னா ஒவ்வொரு வரியும் நீங்கள் படிக்கிற மாதிரியே இருக்கும் கேள்விகள். அப்புறம் ஒரு மூணு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். ஃபஸ்ட்டு தொடர்ந்து படிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. டா எக்ஸாம் வந்த உடனே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் வேணாம். டெய்லியுமே படித்து ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு போகலாம். அதுக்கான ஒரு வழி தான் இது. ரெண்டாவது, நான் கொடுக்குற டெஸ்ட்டும் சரி, நான் கொடுக்குற வீடியோவும் சரி, உங்களுக்கு ninety nine percent two three times நான் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு போடுவேன். அப்படியும் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா யாராவது சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அதை நான் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிடுவேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வரைக்கும் நான் ஒரு ரெண்டாயிரம் வீடியோ மேலே போட்டிருப்பேன். அதில் யாராவது மிஸ்டேக்குன்னு சொன்னாங்கன்னா அது வந்து answer கீயே தப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்னாலும் அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் போட்டிருப்பேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். அடுத்து மூணாவதாக வந்து இந்த கொஷின்ஸ்லாம் ஓகேவா, இல்லை இந்த கொஷின்ஸை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எல்லாருமே டீச்சர்ஸ் தானே, உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருபத்தஞ்சி கொஷின் உங்களுக்கு எத்தனை answer தெரியுதுன்னு செக் பண்ணிக்க போகிறீங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி உங்களுக்கு ஓகேனா இந்த பதிவை தொடருங்க. இருபத்தி ஆறு, நிறையின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. நிறையின் எஸ்ஐ அலகு, நிறைய எதால் அளக்கிறோம்? கிலோகிராம். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். ஏழாவது கேள்வி பாருங்கள். பொருளின் நிறையை அளவிட நாம் பயன்படுத்துவது எது? நிறையை நம்ம எப்படி சொல்லுவோம்? நிறைய எந்த வார்த்தையில் யூஸ் பண்ணுறோம்? எடைங்கிற வார்த்தையில் யூஸ் பண்ணுறோம். அப்போ எடையை அளவிட நம்ம பொதுவாக எதை பயன்படுத்துகிறோம்? பொது தராசை தான் பயன்படுத்துகிறோம். ஒரு தெரிந்த நிலையான நிறையை எவ்வாறு அழைக்கிறோம்? ஒரு தெரிந்த நிலையான நிறையை எவ்வாறு அழைக்கிறோம்? நிலையான நிறைனா என்ன? நம்ம கடைக்கு போனால் அவர் தராசு எடுத்து எனக்கு ஒரு கிலோ கொடு அப்படிங்கும்போது அவர் அந்த சைடில் ஒரு கிலோ கல் வைப்பார் இல்லையா, அதுதான் வந்து நிலையான நிறை. அதை என்னன்னு சொல்கிறோம்? படித்தர நிறைன்னு சொல்கிறோம். படித்தர நிறை. Answer B. தொண்ணூற்றி ஒம்பது, ஆய்வகங்களில் வேதிப்பொருட்களின் எடையை மிக துல்லியமாக அளவிட பயன்படும் தராசு எது? answer மின்னணு தராசு. answer மின்னணு தராசு. முப்பதாவது கேள்வி, மெட்ரிக் முறை அளவீடுகள் யாரால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் உருவாக்கப்பட்டது? மெட்ரிக் முறை அளவீடுகளை உருவாக்குனது யாரு? answer பிரெஞ்சுக்காரர்கள். answer பிரெஞ்சுக்காரர்கள். நீளத்தை அளக்க நாம் பயன்படுத்தும் அளவுகோல் பதினாறாம் நூற்றாண்டில் எந்த அறிவியல் அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது? நீளத்தை அளக்கிற அளவுகோல் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? answer William Bradwell. William Bradwell. முப்பத்தி ரெண்டு, எடைகள் மற்றும் அளவீடுக்கான அனைத்துலக நிறுவனம் எங்குள்ளது? எடைகள் மற்றும் அளவீட்டுக்கான அனைத்துலக நிறுவனம் பாரிஸில் உள்ளது. பாரிஸில் உள்ளது. அடுத்து முப்பத்தி மூணு, அனைத்துலக நிறுவனத்தில் வைக்கப்பட்டுள்ள ஒரு படித்தர மீட்டர் கம்பி எந்தெந்த உலோகத்தால் ஆனது? அனைத்துலக நிறுவனத்தில் வைக்கப்பட்டுள்ள ஒரு படித்தர மீட்டர் கம்பி எந்த உலோகத்தால் ஆனது? எந்தெந்த உலோகத்தால் ஆனது? ரெண்டு உலோகம் எது? பிளாட்டினம் மற்றும் இரிடியம். பிளாட்டினம் மற்றும் இரிடியம். answer B. முப்பத்தி நாலு பாருங்க. பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையினால் படித்தர மீட்டர் கம்பியின் நகல் இந்தியாவில் எந்த தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் வைக்கப்பட்டுள்ளது? நகல் இங்கேயும் வச்சுருக்காங்க, இந்தியாவிலையும் வச்சுருக்காங்க. அது எந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னா answer Delhi. Answer C Delhi. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு கிலோகிராம் எடைக்கு நிகரான பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையாலான உலோகத்தண்டு எங்கே வைக்கப்பட்டிருக்கு? ஒரு கிலோகிராம் எடைக்கு நிகரான பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையாலான உலோகத்தண்டு எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. செவ்ரேஸ். உலோகத்தண்டு எங்கே வைக்கப்பட்டிருக்கு? செவ்ரேஸ். நீங்கள் இதுக்கான நோட்ஸ் படிக்கலை அப்படின்னா புக்கை படிச்சுட்டு எழுதலாம். சிக்ஸ்த்து செவன்த்தில் இருக்கிற அளவீடுகளுக்கான டாப்பிக்கில் தான் இந்த கேள்வி எடுத்திருக்கு. நீ படிக்கணும்னா கீழே இருக்க லிங்க்கில் போயிட்டு ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதில் கூட போய் பார்த்து படிக்கலாம். புக்கு இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, அவங்க படிக்கணும் அப்படின்னா கீழே லிங்க்கில் இருக்குது. முப்பத்தி ஆறாவது கேள்வி, சர்வதேச எடைகள் மற்றும் அளவீட்டுக்கான நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? சர்வதேச எடைகள் மற்றும் அளவீட்டுக்கான நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு எந்த வருஷம் நிறுவனாங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது. Answer A. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி answer சொல்லுங்கள், அப்போ உங்களுக்கு ஈஸியாக மனசில் பதியும். நான் முப்பத்தி ஏழாவது கேள்வி, கல் போன்ற ஒழுங்கற்ற வடிவமுடைய திடப்பொருட்களின் பருமனை அப்பொருட்களின் எந்த பண்பினை பயன்படுத்தி அளவிடப்படுகிறது? கல் மாதிரி ஒழுங்கற்ற வடிவமுடையதாக இருக்குது, கல்லுன்னு இல்லை வேறு எதுவுமே ஒழுங்கற்ற வடிவமுடைய ஒரு பொருளை அதோட பருமனை எதை வச்சு கணக்கிடுறோம் அப்படின்னா அடைத்து கொள்ளும் இடம், அடைத்து கொள்ளும் இடத்தை வச்சு கணக்கிடுகிறோம். முப்பத்தி எட்டாவது கேள்வி, திடப்பொருட்களின் பருமனுக்கான எஸ்ஐ அலகு. பருமன் அப்படின்னா கியூப் தானே. பருமனுக்கான எஸ்ஐ அலகு பருமன் கியூப். அப்போ என்னன்னு சொல்லுவோம்?
கன மீட்டர். கன மீட்டர், மில்லி மீட்டர் கிடையாது, கன மீட்டர். அடுத்து முப்பத்தி ஒன்பது, பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு என்ற போதிலும் இரண்டிலும் ஒரு பொருளின் டேஷ் சமமாக இருக்கும். என்ன சமமாக இருக்கும்? பூமியிலையும் நிலவிலையும் எடை தான் மாறுபடும், ஆனால் எது மாறாது? நிறை மாறாது. இரண்டிலும் ஒரு பொருளின் நிறை மாறாது. இங்கே பாருங்கள், ஆயிரம் மில்லிகிராம் ஒரு கிராம், ஆயிரம் கிராம் ஒரு கிலோகிராம், ஆயிரம் கிலோகிராம் ஒரு டன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமானது இது எல்லாமே. இதை எப்படி வேணால் அவங்க மாற்றி கேட்கலாம். எப்படி மாற்றி கேட்டாலும் உங்களுக்கு answer தெரிகிற அளவுக்கு படிச்சுக்கோங்க. ஆயிரம் மில்லிகிராம் ஒரு கிராம், ஆயிரம் கிராம் ஒரு கிலோகிராம், ஆயிரம் கிலோகிராம் ஒரு டன். பத்து டன் இருக்குது, அப்போ உங்கள்கிட்ட எத்தனை கிலோ இருக்குது அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியணும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி question கேட்டு படிச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ரிப்பீட்டடாக ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்கள்ல, அந்த ரிப்பீட்டடாக அந்த ஒர்க்கை பண்ணும்போது உங்களுக்கு தெரியாத கொஷின்ஸோ இல்லை தெரியாத ஃபார்முலாவோ எழுதி வச்சுக்கிட்டு இந்த ஒர்க் பண்ணும்போது நம்ம இந்த ஃபார்முலாவை படிக்கணும், இந்த ஒர்க் பண்ணும்போது நம்ம இதை படிச்சுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு நாள் அதை பண்ணிங்கனாலே போதும், ஃபிஃப்த் டே உங்களுக்கு தெரியாத question தெரிய வந்துடும். அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, பொதுவாக இயற்பியல் அளவுகள் எத்தனை வகைப்படும்? இது வந்து செவன்த்து ஸ்டார்ட் ஆகுது. பொதுவாக இயற்பியல் அளவுகள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். பொதுவாக இயற்பியல் அளவுகள் இரண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா அடிப்படை அளவுன்னு ஒன்று, வழி அலகுன்னு ஒன்று. நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் படிச்சிங்க இந்த science நோட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். நாற்பத்தி ரெண்டு, எடை, கன அளவு, வெப்பநிலை, தொலைவு போன்ற அளவுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த ஆப்ஷன் பார்த்து சொல்ல பாருங்கள். எடை, கன அளவு, வெப்பநிலை, தொலைவு போன்ற அளவுகள் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா இயற்பியல் அளவுகள்னு சொல்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது வழி அளவு அல்ல? வழி அளவு அடிப்படை அளவு சொல்லியிருப்பேன். அந்த அடிப்படை அளவில் இது எது வருதோ அதான் வந்து வழி அளவு. ஒளிச்செறிவு, பொருளின் அளவு, வெப்பநிலை, இது எல்லாமே வந்து என்ன அலகு? அடிப்படை அலகுகள். அப்போ எது வழி அளவு? மின்னூட்டம். மின்னோட்டம்னு கேட்டாங்கன்னா அடிப்படை அலகு. ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது மின்னூட்டம். மின்னூட்டம் எப்படி வரும் பாருங்கள். மின்னோட்டத்தையும் நேரத்தையும் பெருக்குனா தான் வந்து மின்னூட்டம். மின்னோட்டம்னா என்ன? கரண்ட் அப்படியே இருந்தால் அதுக்கு பேர் மின்னோட்டம். அது ஒரு இடத்துல பாஸ் ஆகி போகுது அப்படின்னா எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் வேணும் இல்லையா? அப்போ மின்னோட்டம் இன்ட்டு நேரம் தான் வந்து மின்னூட்டம். இதே வேகம்னா வேகம் தூரம் பை காலம். அடர்த்தி கேட்டாங்கன்னா நிறை பை கன அளவு. அடர்த்தி நிறை பை கன அளவு. எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸு. அடர்த்தின்னு கேட்டாங்கன்னா நிறை பை கன அளவு. யாரையாவது ரிப்பீட்டடாக கேட்க சொல்லி answer பண்ணுங்கள்.
அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது வழி அளவு ஆகும்? கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது வழி அளவுன்னு கேட்டிருக்காங்க. சதுர மீட்டர், கேண்டிலா, மோல், ஆம்பியர். சதுர மீட்டர், மோல், கேண்டிலா, ஆம்பியர் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வழி அளவு ஆகும்னு கேட்டிருக்காங்க. வழி அளவு எது? சதுர மீட்டர் தான் வந்து வழி அளவு. பாருங்க, வழி அளவு எதுன்னு கேட்டிருக்காங்க. கேண்டிலாங்கிறது, மோலுங்கிறது, ஆம்பியருங்கிறதெல்லாம் வந்து அடிப்படை அளவு. அவங்க கேட்டிருக்கிறது வழி அளவு கேட்டிருக்காங்க. அப்போது சதுர மீட்டர். சதுர மீட்டர் எப்போ வரும்? ரெண்டுத்தை பெருக்கும்போது தான் வரும். சதுர மீட்டர்னால் என்ன அர்த்தம்? பரப்பளவுன்னு அர்த்தம். பக்கம் இன்ட்டு பக்கம், அப்போ மீட்டர் ஸ்கொயர்னு வரும் இல்லையா, அதுதான் சதுர மீட்டர். அடுத்த கேள்வி, கூலும் என்பது, கூலுங்கிறது எப்படி எதை எதை பெரு எதோ எதோட பெருக்குனா கூலும் கிடைக்கும்? ஆம்பியர் இன்ட்டு வினாடி தான் வந்து கூலும். ஆம்பியர் இன்ட்டு வினாடி கூலும். கூலுங்கிறது எதோட அலகு? ஆம்பியர் இன்ட்டு வினாடி தான் வந்து கூலும். Answer B. கூலுங்கிறது ஆம்பியரை வினாடியால் பெருக்குனா கூலும் கிடைக்கும். கூலும் எதோட அலகு? மின்னூட்டத்தின் அலகு தான் வந்து கூலும். சரி, பரப்புங்கிறது நீளம் இன்ட்டு அகலம். பரப்புங்கிறது நீளம் இன்ட்டு அகலம்ங்கிறது நமக்கு தெரியும். அதே மீட்டர் இன்ட்டு மீட்டர்னு ஆப்ஷன் கொடுத்து ஆப்ஷன் கொடுத்துருந்தாலும் நீங்கள் இப்போ answer பண்ணணும். ஏன்னா நீளத்தையும் மீட்டரில் தான் குறிப்போம், அகலத்தையும் மீட்டரில் தான் குறிப்போம் இல்லையா? இப்படியும் மாற்றி கேட்பாங்க. பரப்புங்கிறத நீளம் இன்ட்டு அகலம்னு கேட்காம மீட்டர் இன்ட்டு மீட்டர்னு கேட்கலாம். அது இல்லாமல் அதோட அலகு வந்து சதுர மீட்டர் இல்லைன்னா மீட்டர் ஸ்கொயர்டுன்னு கொடுக்கலாம். அதாவது உங்களுக்கு ஒரு பேர் இருக்கும், அந்த பேரை எப்படி வேணால் மாற்றி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் இது. பரப்பு ப்ளஸ் கிடையாது, பரப்பு ஈக்குவல் டு பரப்பு ஈக்குவல் டு நீளம் இன்ட்டு அகலம். ஓகேவா? நீளம் இன்ட்டு அகலம்னு சொல்லலாம், இல்லை மீட்டர் இன்ட்டு மீட்டர்னு சொல்லலாம். சதுர மீட்டர் அல்லது மீட்டர் ஸ்கொயர்டு. சதுர மீட்டரும் கொடுக்கலாம், மீட்டர் ஸ்கொயர்டும் கொடுக்கலாம். நீங்கள் எது கொடுத்தாலும் குழம்பாமல் answer பண்ணணும். ஆப்ஷனில் எப்படி வேணால் கொடுப்பாங்க. அதுக்காக இதை கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தான் கன அளவுக்கும். கன அளவு பாருங்கள், கன அளவை என்னன்னு சொல்லலாம், பருமன்னு சொல்லலாம். உங்களுக்கு பருமன்னு சொல்லி question கேட்டாலும் கன அளவுன்னு சொல்லி question கேட்டாலும் நீங்கள் ஆப்ஷனை குழம்பாமல் இருக்கணும். ரெண்டுக்குமே ஒரே பேர் தான். நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் தான் வரும் கன அளவு. அப்போ என்ன வரும்? டாப்பில் என்ன வரும்? பவர் என்ன வரும்? க்யூப் வரும். கன அளவுன்னு வந்தாலே உங்களுக்கு க்யூப் தான் வரும். கன மீட்டர் அல்லது மீட்டர் க்யூப். மீட்டர் க்யூப்னு வந்தாலே அது கன அளவு தான். முப்பரிமாணத்துக்கு தான் க்யூப் வரும். வேகம் ஈக்குவல் டு தூரம் பை காலம். தூரத்துக்கு மீட்டரு, காலத்துக்கு வினாடி. இந்த வேகத்துக்கு மீட்டர் வினாடின்னு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. வேகத்துக்கு நீங்கள் தூரம் பை காலம்னு யோசிக்கிறதும் மீட்டர் பை வினாடினும் யோசிக்கிற மாதிரி படிங்க. அதே மாதிரி மின்னூட்டங்கிறது மின்னோட்டத்தை நேரத்தால் பெருக்குனா மின் ஊட்டம் கிடைக்கும். அது ஆம்பியர் வினாடி அல்லது கூலும்னு சொல்லுவாங்க. அடர்த்திக்கு நிறை பை கன அளவு. நிறைக்கு என்ன, நிறைங்கிறது கிலோவால் தான் வரும். அதேமாதிரி கன அளவுங்கிறதுக்கு நான் என்ன சொன்னேன், மீட்டர் கியூப் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியும் யூனிட்டை கொடுப்பாங்க. அதே அது இல்லாமல் இந்த பை இல்லாமலும் கொடுப்பாங்க. கிலோகிராம் மீட்டர் கியூப்னு சேர்த்தும் கொடுப்பாங்க. எப்படி கொடுத்தாலும் இது அடர்த்திக்கான அலகுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நாற்பத்தி ஆறு, ஒரு மீட்டர் பக்க அளவு கொண்ட பத்து சதுரங்களை கொண்ட ஒரு பொருளின் பரப்பளவு. ஒரு மீட்டர் பக்க அளவு கொண்ட பத்து சதுரங்களை கொண்ட ஒரு பொருளின் பரப்பளவு answer பத்து சதுர மீட்டர். பத்து சதுர மீட்டர். அடுத்து பாருங்கள், பரப்பளவு என்பது சதுர வடிவமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பரப்பளவுங்கிறது சதுரத்துக்கு மட்டும் கொடுக்கல, சதுர மீட்டரில் தான் குறிக்கிறோம். ஆனால் சதுரமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. முப்பரிமாண பொருள் வெளியிடத்திலோ அல்லது சூழ் இடத்தையோ ஆக்கிரமித்து கொள்ளும் இடமே அதன் டேஷ் எனப்படும். ஒரு முப்பரிமாண பொருள் ஒரு இடத்த அடைச்சிக்குது, அந்த இடத்தையோ ஒரு சூழலையோ அடைச்சிக்கிறது தான் அதை நம்ம என்னென்னு சொல்கிறோம். அந்த இடத்த அடைக்கிற அதோட இதை என்னென்னு சொல்கிறோம், கன அளவு அல்லது பருமன். ரெண்டுக்குமே ஒரே நேம் தான், அது தெரியணுங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. கன அளவுன்னாலும் பருமன்னாலும் ஒன்று தான், பேசிக்காக விட்டுறாதீங்க. இவை இரண்டும். ஒரு லிட்டர் என்பது, ஒரு லிட்டரில் எவ்வளோ இருக்கும்? ஒரு லிட்டருங்கிறது ஆயிரம் மில்லி லிட்டர் இல்லையா? ஒரு லிட்டருங்கிறது ஆயிரம் சிசி, ஆயிரம் சிசி. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நீரில் ஒரு இரும்பு துண்டையும் தக்கையையும் போடும்போது இரும்பு மூழ்குகிறது, தக்கை மிதக்கிறது. காரணம் அதன் எடையா, பருமனா, அடர்த்தியா, நிறையா? இதுக்கு அவங்க வந்து எப்படிமா போட்டிருப்பாங்க, ஒரே ஒரே எடையுடைய இரும்பு துண்டையும் தக்கையையும் போடும்போது தக்கை மிதக்குது, இரும்பு துண்டு வெளில போயிடுது, கீழே போயிடுது, மூழ்கிது. காரணம் என்ன அப்படின்னா இரும்பு துண்டில் என்ன ஜாஸ்தி, அடர்த்தி அதிகமாக இருக்கும். இரும்பு துண்டில் அடர்த்தி அதிகமாக இருக்கும், அதனால தான் அது மூழ்குது. அடுத்து ஐம்பதாவது கேள்வி, அடர்த்தியை கண்டறிய நீ என்ன செய்வாய்? அடர்த்தியை கண்டறிய நீ என்ன செய்வாய்? நிறையை பருமனால், நிறைபை பருமன், பருமன் நிறைபை பருமன் தான் கரெக்டு. நிறைபை பருமன். நிறைக்கு என்னன்னு போடுவோம்?
கிலோன்னு போடுவோம். பருமனுக்கு பருமனுங்கிறது என்ன? கன அளவு இல்லையா? மீட்டர் க்யூப்னு இதில் ஆப்ஷன் கொடுத்தாலும் நீங்கள் அதை answer பண்ணணும். ஓகேங்களா? கிலோகிராம் கிலோகிராம் பை மீட்டர் க்யூப்னு இதுக்கு கொடுத்தாங்கன்னா நீங்கள் இதை தான் ஆன்சராக பண்ணணும். இப்படியும் கொடுக்கலாம் ஆப்ஷனை, இப்படியும் கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலும் answer பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து அடர்த்தியின் எஸ்ஐ அலகு, அடர்த்தியின் எஸ்ஐ அலகு kilogram by metre cube, kilogram by metre cube, option A. அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, அடர்த்தியின் சிஜிஎஸ் அலகு யாது? அடர்த்தியின் சிஜிஎஸ் அலகு kilogram by centimetre cube, kilogram by centimetre cube. இதோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் பாக்கி கேள்விகளை பார்க்கலாம். தொடர்ந்து படிங்க. நன்றி, வணக்கம்.